ஃப்ரெண்ட்ஸ், 2 மணிக்கு ரிசல்ட் வந்துடுச்சு. 750 அப்படின்னு வந்திருக்கு. ஓகேவா? இதுலேருந்து நினச்ச மாதிரி இந்த 015 அப்படின்ற நம்பரில் வந்தது. ஸோ guessing நம்ம கொடுத்துருந்தோம். அதிலுமே வந்து பி போர்டை 5 ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக பி போர்டு 5 வந்துச்சு. இப்போ ஏ போர்டு 9 ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், 9 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னுமே கொஞ்சம் டைம் இருக்குது. புக்கிங் பண்ணுறவங்க பார்த்து பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 04 இந்த 75, ஸோ திரும்பவுமே இந்த 750லேருந்து 2 நம்பர் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 750ன்னு இல்லை, இப்போ வர ரிசல்ட்லேருந்தே திரும்பவுமே ஒரு நம்பர் 2 நம்பர் திரும்பி வரலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்னென்னா, இங்கே பாருங்கள், நமக்கு பிசியில் 5 வச்ச நம்பர் எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை வந்துச்சு. என்னென்ன நம்பர் வந்து 2 தடவை வந்துக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு வராத நம்பரையே திரும்பவுமே நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த நம்பரு 40க்கு 04 வந்துச்சு. அதுக்கு மேலே 75க்கு 75 டைரெக்டாக வந்துச்சு. ஸோ இந்த 94 ஏபி 94 ஒரு சான்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி 94ன்னு வரும்போது 980 ஒரு சான்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கூட
பாருங்கள், ஏபி 94 வச்சு 945, 946, அப்படி இல்லைன்னா 947உமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு guessing வந்துச்சுன்னா ப்ளே பண்ணுங்கள். 94 ஏபி முடிஞ்சால் ப்ளே பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, அடுத்த guessing வீடியோவில் பார்க்கலாம். All the best.